Hi friends, welcome back to my channel cooking amma சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான வீட்டிலையே டக்குன்னு சீக்கிரமாக ஏதாவது உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கெலாம் செய்யணும்னா இந்த இதை டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து பச்சை பயிறு முளைக்கட்டின பச்சை பயிரை வச்சு சும்மா ஒரு சின்ன ஒரு கிரேவி மாதிரி நம்ம செய்ய போகிறோம். இந்த இது வந்து நம்ம பயிரில் அவ்வளோ சத்து இருக்குது. அதுவும் முளைக்கட்டி நம்ம செய்யும்போது ரொம்பவே நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வாங்க பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி செய்கிறேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நீங்கள் வந்து பட்டர் இல்லைன்னா நெய் கூட ஊற்றிக்கலாம். நான் நெய் ஊற்றிருக்கேன். இதுக்கப்புறமேட்டு நான் வந்து கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு இது எல்லாமே சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 2 மிளகாவை நான் இந்த மாதிரி கீரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும்னு கிடையாது, ஒரு பொன்னிற பதத்துக்கு வந்தால் நம்மளுக்கு தக்காளியெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்மளுக்கு இப்போ பொன்னிறத்துக்கு வந்ததுக்கப்புறம் நான் தக்காளியெல்லாம் சேர்த்து நல்லா அதையும் கலந்து விட்டுக்கிறேன். இந்த இது எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அதாவது ரொம்ப கிரேவியாக வரண்டா லைட்டாக நம்ம கொஞ்சம் வெந்து வேகாமல் இருந்தால் ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டதுக்கப்புறமாட்டு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் வத்தல் தூள், கரம் மசாலா, அப்புறம் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா கலந்ததுக்கப்புறமாட்டு நம்ம அதாவது பயிரை வந்து முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கப் அளவுக்கு இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் கூடுதல் குறைச்சின்னா நீங்கள் இன்க்ரீடியன்ஸை வந்து அதிகமாகவோ குறைச்சோ நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு எல்லாமே ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி அந்த பதத்தில் நான் சேர்த்துருக்கேன். அதிகமாக வேணும்னா நீங்கள் அதுக்கு ஏற்றப்பல கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து தேங்காய் பால், நீங்கள் வெறும் பாலை காய்ச்சி கூட சேர்க்கலாம். தேங்காய் பால் சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். நான் வந்து தேங்காய் பால் வந்து ஒரு அரை டம்ளருக்கு சேர்த்துருக்கேன். நல்லா கட்டி பாலாக ஃபஸ்ட்டு பால் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாலை எடுத்துக்கோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் தண்ணி, அதாவது தேங்காய் பால் அரைச்சி வச்சது மிக்சியில் உள்ள தண்ணியை வந்து நான் நல்லா இது பண்ணிவிட்டு அதையும் அந்த தண்ணியையும் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டு.
நான் வந்து ரொம்ப அதாவது இந்த கிரேவி வந்து அப்பப்போ நீங்கள் டக்குன்னு ஏதாவது கிச்சனில் போய் என்ன இன்றைக்கி கிரேவி செய்யலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது டக்குன்னு இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒன் டைம் இந்த மாதிரி பயிரை வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப அடிக்கடி செய்வீங்க. ரெண்டாவது இதில் அவ்வளோ ஒரு ஹெல்த்தி இருக்குது. 2 டேஸ் சாப்பிட்டாலுமே உங்களுக்கு கை கால் பெயின் அந்த மாதிரி உடம்புல ஏதாவது பெயின்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது போகும். ட்ரை பண்ணி பாருங்கள். 2 டைம்ஸ் வச்சு சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சி நீங்கள் வந்து இந்த ரெசிபி வந்து மற்ற டிஷ்ஷை விட இந்த சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவுகளை வீட்டில் உள்ளவங்களுக்கு சமைச்சு கொடுத்து வீட்டில் உள்ளவங்களும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. குட்டீஸ்லாம் இந்த பயிரை வந்து முளை கட்டி சாப்பிடாம இருப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டு செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாமே நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரணும்னா நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். பாய், thank you.